தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே வனப்பகுதியில் அழுகிய நிலையில் இளம் பெண்ணின் உடல் மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சாத்தான்குளம் அருகே உள்ள கூவன் கிணறு பகுதியைச் சேர்ந்த அந்தோணி ராஜ், ஜான்சி ராணி கீதா தம்பதிக்கு தலா ஏழு வயதில் மகன் மற்றும் மகள் உள்ளனர். கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இருவரும் இருசக்கர வாகனத்தில் வெளியே சென்றபோது கணவர் அந்தோணிராஜ் மட்டும் வீட்டிற்கு திரும்பி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் சந்தேகமடைந்த ஜான்சி ராணியின் உறவினர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதற்கிடையே அதே தினத்தில் அந்தோணிராஜ் தைலாபுரத்தில் உள்ள அவரது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் இடைச்சிவிளை நேரிக்காட்டு பகுதியில் அழுகிய நிலையில் கிடந்த உடல் குறித்து போலீசார் விசாரணை நடத்திய போது அது காணாமல் போன ஜான்சி ராணி கீதா என தெரிய வந்தது. இது தொடர்பான விசாரணையில் கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவிக்கும் இடையேயான பிரச்சனையில் கணவர் அந்தோணிராஜ் தனது காலால் மனைவியின் கழுத்தில் மிதித்து கொன்றுவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றது சிசிடிவி காட்சி மூலம் போலீசார் கண்டறிந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.